பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். ஆடி மாதம்னாலே அற்புதமான மாதம். 30 நாளில் 20 நாளுக்கு பக்கம் ஏதாவது ஒரு பண்டிகை வந்துடுது. அந்த வகையில் இந்த ஆடி செவ்வாயும் வெள்ளிக்கிழமையும் இன்னும் விசேஷமான நாட்கள். அதில் ஆடி கடைசி வெள்ளி வருது இல்லைங்களா, அந்த அன்னைக்கு தான் நம்ம வந்து வரலட்சுமி நோன்பு இருக்கிறது, வரலட்சுமி விரதம் இருக்கிறதுங்கிற ஒரு பண்டிகை. இது வந்து எல்லா வீட்லேயும் நிறைய பேர் கொண்டாடிட்டு வராங்க. இந்த வரலட்சுமி விரதம் எப்படி இருக்கணும், அதற்குண்டான பூஜா முறைகள் என்ன, பலன்கள் என்னங்கிறத நம்ம இன்றைக்கி தெரிந்து கொள்ளலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த வரலட்சுமி விரதங்கிறது இந்த வெள்ளிக்கிழமை தான் வரும். இந்த தடவை அதிசயமாக வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் சேர்ந்து வருகின்றது. அதனால் இந்த வரலட்சுமி விரதத்தை பொதுவாக நம்ம பல முறையில் பண்ணலாம். முடிந்தவர்கள் அதை கோலாகலமாக நல்ல முறையில் கொண்டாடலாம். முடியாது அப்படிங்கிறவங்க சும்மா சாமிக்கு ஒரு நைவேத்தியம் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து அம்பாள் முன்னா படத்துக்கு முன்னால் நின்று கும்பிட்டுட்டு சரண்டு மாத்திரமா இதுன்னா பண்ணிக்கிட்டு அப்படி போய்க்கலாம். இது வந்து ரொம்ப சிம்பிள். நீங்கள் ஆனால் வரலட்சுமி விரதம் கலசம் வைக்கிறீங்க அப்படின்னா 3 நாட்கள் அந்த கலச பூஜை செய்வார்கள். இது அட்லீஸ்ட் 2 நாளாவது பண்ணுவாங்க. இப்போ நம்மளுக்கு வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதங்கிற காட்டிக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் இல்லைன்னா காலையில் நேரத்தில் நம்ம அந்த கலச ஆவாகனம் பண்ணி பூஜையை ஆரம்பிச்சிடலாம். நல்ல நேரம் பார்த்து அதில் வந்து நம்ம வந்து சில பேர் கலசம் வந்து வெறும் தண்ணியை கங்கா ஜலத்தை ஊற்றி ஃபில் பண்ணி மாவிலை சொருகி தேங்காய் வச்சு பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் வந்து இது பக்கம் தண்ணிக்கு பதிலாக அரிசி, பச்சரிசி போடுவாங்க. தண்ணி வைக்கிறவங்க எதில் வேணாலும் வைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. தண்ணியில் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த தண்ணியில் நீங்கள் நன்னாரி, மஞ்சள், மற்றபடி 2 பட்டை கிராம்பு, இது கிராம்பு, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டுட்டு நீங்கள் வந்து சந்தனாதி தைலம்னு சொல்லுவாங்க, அதுவும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் விட்டுட்டு நீங்கள் கலச ஆவாகனம் பண்ணி இது பண்ணலாம். பூஜை முடிஞ்சு இந்த கலசத்தை எடுத்து இது பண்ணும்போது இந்த கலச தண்ணீரை எல்லோருக்கும் நீங்கள் தலையில் தெளிக்கணும்னு. ரெண்டாவது வீடு பூரா அப்படியே ஸ்ப்ரிங்கிள் பண்ணிட்டு வந்துட்டு மிச்சமும் கலசத்தில் தண்ணி இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் நம்ம குடிக்கிற நல்ல தண்ணி ஆர்ஓ வாட்டர்லேயே கலந்துக்கலாம். இல்லை வந்து செடி கொடிகள் இருக்கக்கூடிய பாத்தி இல்லைன்னா தொட்டியில் ஊற்றலாம். கால்படாத இடத்துல அதை மண்ணில் ஊற்றணும். தோட்டங்காடு இருந்ததுன்னா தோட்டத்தில் ஊற்றலாம். இன்றைக்கி ஓப்பன் வெல் இருக்கிற வீடே ரொம்ப கம்மியாக இருக்குது. இல்லை ஓப்பன் வெல் இருக்கிறவங்க அந்த ஓப்பன் வெல் கிணத்துலையும் ஊற்றலாம். இந்த மாதிரி அந்த கலச தண்ணீரை நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும். பச்சரிசி போடணுங்கிறவங்க பச்சரிசி போட்டு அதுக்குள்ளே வந்து வெத்தலை பாக்கு, ஒரு எலுமிச்சம்பழம், மஞ்சள், குங்குமம், அப்புறம் ஒரு மாசிக்காய், ஒரு ஜாதிக்காய், மாசிக்காய், மஞ்சள் இதெல்லாம் போட்டுட்டு காதோலை, கருகோலை இதெல்லாம் வச்சுட்டு நம்ம கும்பிடணும். இது வந்து நம்ம வியாழக்கிழமை நல்ல நேரம் இருக்கக்கூடிய நேரத்தில் ஒன்றா குளிகை வரக்கூடிய நேரம், இல்லைன்னா நல்ல நேரம் வரக்கூடிய காலையில் தாராளமாக 9லேருந்து 10:30க்குள்ளே அப்படி வச்சுக்கலாம். இல்லை சாயங்கால நேரத்தில் நம்ம பண்ணலாம். அடுத்த நாள் புனர்பூ பூஜை, புனர் பூஜைன்னு சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நம்ம காலையிலேயே சாயங்காலம் பண்ணிவிட்டு சனிக்கிழமை வந்து கலசத்தை நம்ம எடுக்கிற மாதிரி நிறைவு பூஜை பண்ணிட்டு பண்ணலாம். வெள்ளிக்கிழமை தான் பண்ண முடியும் சார், நான் ஒரு நாள் தான் பூஜை பண்ணுறீங்கனாலும் பரவாயில்ல. ஏன்னா உங்களுக்கு ஏன்னா நிறைய பேர் ஜாயின்ட் ஃபேமிலியில் இருக்கிறவங்க, ஒரு வீட்லேயும் ஒரு சின்ன பிரச்சனை அது இதுங்கிறவங்க இருந்ததுன்னா ஒரு நாள் கூட தாராளமாக பண்ணலாம். நல்ல ஒரு மனை பலகை எல்லா வீட்லேயுமே இருக்கும். மனை பலகை மேலே ஒரு கோலம் போட்டு பூஜை ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணி அந்த மணப்பலகை மேலே கோலம் போட்டு நீங்கள் அந்த கலச ஆவாகனம் பண்ணி தண்ணீர் ஊற்றினாலும் சரி, பச்சரிசி போட்டாலும் இது பண்ணிவிட்டு அம்பாள் படம் முன்னை வைத்து நம்ம அந்த கலச பூஜை பண்ணி பூஜைகள் பண்ணலாம். நீங்கள் அதில் வந்து லக்ஷ்மி சஹஸ்ரநாமம், கனகதாரா ஸ்தோத்திரம், மகாலட்சுமி அஷ்டோத்திரம், அபிராமி அந்தாதி இது போன்ற ஸ்லோகங்களை பாராயணம் பண்ணி புக்கை பார்த்து பாராயணம் பண்ணுறதாலும் சரி, இன்றைக்கி எல்லா வீட்லேயும் நம்ம தான் இப்போ மொபைல்லையே எல்லா பாட்டையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறோம். அப்படி போட்டு கேட்டுக்கிட்டே நீங்கள் சாமியை நினைத்து ஒரு முகமாக நினைத்து கும்பிடுங்கள். ஏன்னா அம்மன் மூலமாகத்தான் நம்ம சிவபெருமானாகட்டும் மகாவிஷ்ணுவாகட்டும் எல்லாத்தையும் நம்ம நினைத்து நம்முடைய எதுக்கு சாமி கும்பிட்றோம்னு நல்லா இருக்கணும், நமக்கு எல்லாம் கிடைக்கணும், சௌக்கியமாக இருக்கணும். நம்ம வந்து பெரிய வீடு கட்டணும், இல்லை தொழில் நல்லா இருக்கணும், கார் வாங்கணும், நிலப்புலன் வாங்கணும், பையனுக்கோ பொண்ணுக்கோ நல்ல இடத்துல கல்யாணம் அமையணும், குழந்தை பாக்கியம் கிட்டணும். நம்ம ஆசைக்கு தான் அளவே இல்லையே. அதனால் வந்து எந்த மாதிரி இருந்தாலும் நம்ம வந்து பூஜை பண்ணுவது சால சிறந்தது. இதில் வந்து பூஜை சில பக்கம் பார்த்திங்கன்னா இந்த சில பேர் வீட்டில் தீட்டாயிடுச்சு, யாராவது பங்காளிகள் அந்த மாதிரி இறந்துட்டாங்கன்னா நீங்கள் அந்த வருஷம் பூஜை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, கண்டிப்பாக பண்ணக்கூடாது. அதே மாதிரி இந்த நோன்பு சரடு வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ ஆண்கள் பெண்கள் எல்லாருமே அந்த நோன்பு சரடு அணிந்து கொள்ளலாம். பெரியவங்க இருந்தாங்கன்னா பெரியவங்க அதை வந்து அணிவித்து விடலாம். இல்லை மூத்த சுமங்கலிகள் வந்து மற்றவர்களுக்கு இதை அணிவிக்கலாம். இதை நோன்பு சரடு கட்டி நம்ம இந்த வரலட்சுமி விரதம் இருந்தோம் அப்படின்னம்னா நமக்கு எல்லா வளமும் நலமும் கண்டிப்பாக கிட்டும். இது ஏன்னா இந்த வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம் இருக்கிறது, பூஜை பண்ணுறதே வெள்ளிங்கிறது சுக்கிரன், சுக்கிரனுடைய அம்சம். அது வந்து அம்பிகையினுடைய சித்தியில் ஒன்று. அதனால் வந்து அம்பிகை அருள் இருந்தால் தான் இது நமக்கு கிடைக்கும். ஆகையினால தான் வரலட்சுமி அப்படி பார்த்திங்கன்னா நவலட்சுமி இருக்காங்க. தானியலட்சுமி, தனலட்சுமி, பாக்கியலட்சுமி, வீரலட்சுமி, சந்தானலட்சுமி, தைரியலட்சுமி, இந்த மாதிரி 9 லட்சுமிகளையும் வரவழைக்கக்கூடிய ஒரு வைபவம் தான் இந்த வரலட்சுமி விரதம் நோன்பு. நம்ம வீட்டில் இது பண்ணிட்டோம் அப்படின்னம்னா வீட்டில் அப்புறம் வெளியிலேருந்து வரலட்சுமியே வா வான்னு கூப்பிட்டுட்டு நம்ம கலச ஆவாகனம் பண்ணும்போது தான் அவங்க வந்து நம்ம வீட்டில் இருப்பதாக ஐதீகம். முடிந்தவர்கள் செய்யுங்க, முடியாதவங்க உங்கள் சக்திக்கு ஏற்ற மாதிரி சௌரியத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி ஒரு 5 பெண்களுக்காவது ஏதாவது இந்த காதோலை, கருகோலை, மஞ்சள், குங்குமம், ஒரு ரவிக்க பெட்டு, ஏன்னா வெள்ளிக்கிழமை வருது இல்லைங்களா, இது கொடுப்பது இன்னும் விசேஷம். இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னம்னா இந்த வரலட்சுமி நோன்பு இருந்து பண்ணும்போது எல்லா வளமும் நலமும் 16 வகை சம்பத்துகளும் அந்த குடும்பத்தினருக்கு கிட்டும். அதே மாதிரி இந்த வாரம் எங்களுக்கு பண்ண முடியல சார், வேறு வேலை வந்துருச்சு அப்படின்னா அடுத்த வெள்ளிக்கிழமை கூட இந்த வரலட்சுமி விரதத்தை நம்ம செய்யலாம். அடுத்த வெள்ளிக்கிழமையே நான் வேற எங்கேயோ ஊருக்கு போகிறேன் சார், ஒன்றா இருக்க மாட்டாங்க எல்லாரும் அப்படின்னா நவராத்திரி வரக்கூடிய தருணங்களில் அந்த நவராத்திரி நாளில் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய நாளில் நீங்கள் வரலட்சுமி விரதம் இருக்கலாம். இந்த பச்சரிசி போட்டவங்க அந்த பச்சரிசியில் கல்கண்டு சாதம், பொங்கல் இல்லை வேறு சித்திரான்னங்கள் தயாரித்து அம்மனுக்கு அடுத்த பூஜையிலே நீங்கள் படைக்கலாம். நவராத்திரியின் போதே பயன்படுத்திக்கலாம். இல்லை வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு நாள் இதில் விசேஷமாக நீங்கள் சித்திரான்னங்கள் தயாரித்து வழங்குவது நல்ல சிறப்பானதாக இருக்கும். ஆக கண்டிப்பாக வரலட்சுமி விரதம் இருந்து அனைவரும் 16 வகை சம்பத்துகளையும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.